வணக்கம்ப்பா. ஒரு சின்ன ஷார்ட்கட்டை நம்ம இப்போ பார்த்துருவோம். வல்லினம் மிகும் மற்றும் மிகா இடங்கள். ஸோ இதில் வினை எச்சத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வினை எச்சத்தில் அகரத்துலேயும் முடியும், இகரத்துலேயும் முடியும். ஸோ வினை எச்சம்னா என்ன முதல்ல நம்மளுக்கு தெரியும். ஒரு எச்ச சொல், ஒரு வார்த்தை, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வார்த்தை ஒரு வினைச்சொல்லாவே இருந்தால் தான் அது வினை எச்சம். இப்போ வந்து பார்த்தான், பெற்றுக்கொண்டேன் அப்படின்னா அது வந்து வினை எச்சம். ஓகேங்களா? ஸோ அது வந்து உகரத்துலேயும் முடியும், இகரத்துலேயும் முடியும். ஸோ பொதுவாக நம்ம ஊழ முடிஞ்சால் வினையெச்சம்னு படிச்சிருப்போம். இகரத்துலேயும் இருக்குது. ஸோ ரெண்டுத்துலையுமே வரும். சரி, ஒருவேளை உகரத்தில் முடியுது அப்படின்னா அந்த வினையெச்சத்தில் என்ன வரும்? வல்லினம் மிகாது. இகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும். ஸோ அதனால் இந்த ரெண்டத்தையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் உகரத்தில் முடிஞ்சால் அங்கே வல்லினம் மிகாது, இகரத்தில் முடிஞ்சால் மட்டும்தான் வல்லினம் மிகும். ஸோ இப்போ இகரத்திலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா எழுதி பார்த்தேன். இப்போ போடுவோமா? இகரத்தில் முடியக்கூடிய வார்த்தை எழுதி ப்ளஸ் பார்த்தேன் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், அதனால் இது வினையெச்சம். ஸோ இந்த இடத்துல இப்பு மிகும், வல்லினம் மிகும். இதே உகரத்தில் வரக்கூடியதில் வல்லினம் வந்து எங்கே மிகும் அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரத்தில் மட்டும் வல்லினம் மிகும். இதே மென்தொடர்லேயே இடைத்தொடர்லேயே வராது. நம்மளுக்கு குற்றியலுகரம்னா தெரியும், குசுடு துபுரு அப்படின்னு அந்த ஆறு எழுத்துல முடியக்கூடியதை நம்ம என்ன சொல்லுவோம்? குற்றியலுகரம்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த குற்றியலுகரத்தில் வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், ஆயுதத்தொடர் இப்படி ஆறு வகையெல்லாம் இருக்குது. ஓகேவா? அது எப்படி டிசைன் நம்ம டிஃபைன் பண்ணுவோம்? முடியக்கூடிய எழுத்துக்கு மொதல் எழுத்தை வச்சு தான் முடிவு பண்ணுவோம். இப்போ பந்து அப்படின்னா இது வந்து மெல்லினம். ஓகேவா? இது அஃது, அக்கு, அக்கு எழுத அக்கேனம் வந்திருக்கனால இது வந்து ஆயுதத்தொடர். அச்சு அப்படின்னு சொல்லும்போது இது வந்து வன்தொடர். ஓகேங்களா? அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய எழுத்தை வச்சு தான் அதை நம்ம வந்து உயிர் தொடரா, மென்தொடரா, இடைத்தொடரா, வன்தொடரா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுறோம். ஸோ அப்போ குற்றியலுகரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உகரத்தில் முடியக்கூடிய வன்தொடர் குற்றியலுகரத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும். ஃபார் எக்ஸாம்பிள் பெற்றுக்கொண்டேன், இற்று வந்துருச்சா? ஸோ இது வந்து என்னது? வன்தொடர். ஸோ வன்தொடர் குற்றியலுகரம். ஸோ இதில் கண்டிப்பாக வல்லினம் மிகும். இதே உகரத்தில் முடியக்கூடிய இடைத்தொடர்லேயோ மென்தொடர்லேயோ குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகாது. இப்போ வந்து பார்த்தான், இப்போ வந்து பார்த்தான் இப்போ போடக்கூடாது, இது தப்பு. ஏன்னா இது வந்து என்னது? மெல்லினத்தொடர். ஓகேங்களா? பொதுவாகவே இதில் ரெண்டு ரூலுமே அப்ளிகபிள் ஆகும். உகரத்தில் முடிஞ்சால் வல்லினம் மிகாது, வினையெச்சம் தான் இது. வந்து பார்த்தான் அப்படின்னு பார்க்கும்போது இது வினையெச்சம் தான். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து வ என்னது வந்து அப்படிங்கிறது ஒரு வினையெச்சம். ஊழ முடியுது, இங்கே என்ன ஆகாது? வல்லினம் மிகாது. இகரத்தில் முடிஞ்சால் மட்டும்தான் வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். அதே மாதிரி உகரத்தில் வரும்போது வன்தொடர் குற்றியலுகரத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும், மற்ற தொடர்களில் அது வராது. ஸோ இதை ரொம்ப தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த இடத்த வைக்கும்போது நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிட முடியும். Thank you.